ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள் என்ஐஆர்டியில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, டேரெக்டாக வாக்குன்னு இன்டர்வியூ தான். இன்டர்வியூ என்னைக்கு நடக்குதுன்னா ஃபிஃப்டீன்த் ஏப்ரல் அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டுவெல்த்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் உங்களுக்கான சேலரி இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரியாகும். ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டென்த்து ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ என்ஐஆர்டியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. National Institute of for Research in டியூபர்குலோஸ்லாம் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்துருக்கு. இது எங்கே இருக்குன்னா சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போது. என்னைக்கு இன்டர்வியூ இருக்குன்னா ஃபிஃப்டீன்த் ஏப்ரல் அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், கீழே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடிய கூகுள் ஃபார்முக்கான லிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் கீழே வந்து பாருங்கள் செலெக்ஷனு கீழே வந்து இருக்குது. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணிடணும். அதுக்கு லாஸ்ட் டேட் வந்து டென்த்து ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தோன்னா இமெயில் மூலிமா வந்து அவங்க வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து ஆன்லைன் இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து வெரிஃபிகேஷன் எப்போ இருக்கும் அப்படிங்கிறதுக்கான டேட் எல்லாமே வந்து ஷெடியூல் எல்லாமே வந்து லேட்டராக வந்து உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ வெரிஃபிகேஷன் அப்போ வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்ன எந்த அட்ரஸில் போய் நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்னை அட்ரஸ் தான் நீங்கள் வந்து நேரில் போய் இதுக்கான வெரிஃபிகேஷன்லாம் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸில் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து சீனியர் ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து எனிவேர் இன் தமிழ்நாடுனே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கு உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் இதுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலும் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். டுவெல்த்துக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் சரி. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அதே மாதிரி கிராஜுவேட்டில் நீங்கள் எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டைப்பிங் ஸ்பீடுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பதினேழாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு டேட் ஆஃப் என்ட்ரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன்த் ஏப்ரல் அன்னைக்கு உங்களுக்கான என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு அடுத்த கேட்டகரி வந்து project data entry operator category. இதுக்கு வந்து பாருங்கள் எனிவேர் இன் தமிழ்நாடு தான் உங்களுக்கான போஸ்டிங்கு. ஸோ இதுக்கு நீங்கள் டுவெல்த் வந்து முடிச்சிருக்கணும். அதில் வந்து சயின்ஸ் ஒரு ஸ்ட்ரீமாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டைப்பிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரம் ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். பதினஞ்சாம் தேதி தான் இதுக்கான என்ட்ரி வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ அடுத்த கேட்டகரி வந்து ப்ராஜெக்ட் டெக்னிக்கல் சப்போர்ட் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு பத்து வேகன்சி இருக்குது. குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் டிப்ளமோவில் வந்து எம்எல்டி இல்லைனா வந்து டிஎம்எல்டி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா டிப்ளமோவில் வந்து நர்சிங்கோ இல்லைனா பேரா கிளினிக் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தெட்டு வயசு வரைக்கும் எலிஜிபிள். பதினெட்டாயிரம் ரூபாய் சேலரி இல்லாமல் ஹெச்ஆர்இ உங்களுக்கு ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கேட்டகரி வந்து ப்ராஜெக்ட் டெக்னிக்கல் சப்போர்ட்லேயே வந்து ரெண்டாவது கேட்டகரி, அது வந்து எக்ஸ்ரே டெக்னீஷியன் கேட்டகரி.
இதுக்கு வந்து நீங்கள் டுவெல்த்தில் வந்து நீங்கள் சயின்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோல வந்து ரேடியோலஜி இல்லைனா ரேடியோகிராஃபி, இமேஜ் டெக்னாலஜி இந்த மாதிரிலாம் நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், ப்ராஜெக்ட் டெக்னிக்கல் சப்போர்ட்டில் வந்து லெபரட்டரி டெக்னீஷியன் கேட்டகரிக்கு போஸ்டிங் இருக்குது. இதுக்கு நீங்கள் டிப்ளமோல வந்து எம்எல்டி, டிஎம்எல்டி வந்து முடிச்சிருக்கணும். அந்த ரெலவெண்ட் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி உங்களுக்கான சேலரியிலேருந்து உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்லேருந்து உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வேரியாகும். நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.